குரு கணபதி சேனல் வழங்கும் ராசி யோகராசி என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். யோக ஆஞ்சநேய சக்தி பீடம் ஜோதிட சிம்மம் அனுமன் உபாசகர் திருவல்லிக்கேணி சுவாமி கண்ணன் பட்டாச்சாரியா இன்றைய ராசி பலன்களை வழங்குவார். வணக்கம் சுவாமிஜி.
ஸ்ரீலக்ஷ்மி வல்லபாரம்பாம் விகனோ முனி மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரம் பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. அஸ்மத் குருப்யோ நமக. விகனச மகா குரவே நமக. அனுமன் சுவாமிகள் ஆசிகளுடன். மங்களகரமான குரோதி வருடம் ஆடி மாதம் பதினாறாம் தேதி வியாழக்கிழமை ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு துவாதசி திதி மாலை ஐந்து பதினெட்டு வரை, பின்னர் திரையோதசி. Mrighasira நட்சத்திரம் பகல் பனிரெண்டு ஐம்பது மணி வரை, பின்னர் திருவாதிரை. இன்று முழுவதும் யோகம் சரியில்லை. ராகு காலம் ஒன்றரை மணி முதல் மூணு மணி வரை. யமகண்டம் ஆறு மணி முதல் ஏழரை மணி வரை. வார சூளை தெற்கு, பரிகாரம் நல்லெண்ணெய். நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்தரை மணி வரை. பகல் ஒரு மணி முதல் ஒன்றரை மணி வரை. மாலை நாலரை மணி முதல் ஆறு மணி வரை. இன்றைய கிரக நிலை: ரிஷபத்தில் செவ்வாய் குரு, மிதுனத்தில் சந்திரன், கடகத்தில் சூரியன் சுக்கிரன் புதன் வக்ரம், கும்பத்தில் சனி வக்ரம், மீனத்தில் ராகு.
சுவாமிஜி, ஒரு சிலர் வடக்கு பார்த்த வீட்டில் ரொம்ப நாளாக வாடகைக்கு இருக்காங்க. திடீர்னு அவங்க சந்தர்ப்ப சூழ்நிலையால தெற்கு பார்த்த வீட்டுக்கு வாடகைக்கு போறாங்க. இங்க நடந்த அதே நல்ல விஷயங்கள்லாம் அந்த வீட்லயும் நடக்குமா?
இப்போ நிறைய பேருக்கு வந்து வாஸ்து அப்படின்னு சொல்லும்போது திசைக்கு அதிக முக்கியத்துவம் தரா. ஆனால் ஒன்று நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் வந்து உங்கள் தாத்தாவுக்கு வந்து வடக்கு திசை அனுகூலம் அப்படின்னு அவர் வந்து வடக்கு திசை பார்த்தா வீடை கட்டிட்டார்.
இப்போ பேரன் உங்களுக்கு தெற்கு திசை பார்த்த வீடு தான் அனுகூலம். அப்போ வடக்கு திசை பார்த்த வீடை விற்றுட்டோ தெற்கு திசையில் வீடு வாங்குவீங்களா? சில குடும்பம் மூணு தலைமுறை நாலு தலைமுறை ஒரே திசை பார்த்த வீட்டில் இருக்கிறத நம்ம பார்க்குறோமா இல்லையா? நீங்கள் அந்த காலத்துலலாம் தாத்தா கட்டின வீடு நாலு தலைமுறையாக ஒரே வீட்டில் குடியிருக்கிறவாள்லாம் பார்க்குறோம். அப்போ திசைக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதுன்றது அவசியமே இல்லை. இந்த ராசிக்காரர் இந்த திசையில் தான் குடியிருக்கணுன்ற கட்டாயமும் கிடையாது. எல்லாருக்குமே வாஸ்துன்னு ஒரு காமனாக ஒன்று உண்டு. இப்போ வடகிழக்கில் பூஜை ரூம், அக்னி மூலையில் உங்களுக்கு வந்து சமையல் அறை, இந்திரன், அக்னி, யமன், நிருதி, வருணன், வாயு, குபேர, ஈசானன், இந்த எட்டு பேருக்கு இந்தந்த திசைகளில் இது அமையலாம்னு இருக்கு. அது எல்லாருக்குமே காமனான விஷயம். அதனால் மேஷராசிக்காரர் தான் கிழக்கில் இருக்கணும், இல்லை தெற்கு திசையில் வந்து மேஷராசிக்காரர் இருக்கக்கூடாது, இப்படிலாம் வந்து நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதனால் அதுவும் இந்த வாடகை வீட்டுக்கு நீங்கள் இதை பார்க்க வேண்டாம். இப்போ பரவாயில்ல வீடு கிடைக்கிறது. ஒரு காலத்தில் வாடகை வீடு வீடு கிடைக்கிறதே கஷ்டமான காலம் இருந்தது. அதனால் வடக்கு திசையில் குடியிருக்கிறவா தெற்கு திசை பார்த்த வீட்டில் போகிறதுனால பிரச்சனை வந்துடும்னு சென்டிமெண்ட்டாக பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அதனால் நீங்கள் தெற்கு திசை பார்த்த வீட்டுக்கு தாராளமாக குடி போகலாம், பயப்பட வேண்டாம். இதை பற்றி ஏற்கனவே ஒரு நிகழ்ச்சியில் விரிவாக சொல்லியிருக்கோம். அதனால் இந்த இடத்துல விரிவாக நம்ம சொல்லலை. இப்போ தொடர்ந்து ராசி யோக ராசி என்ற நிகழ்ச்சியில் பனிரெண்டு ராசிக்கான பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, அஸ்வனி Bharani Krittika நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பண விஷயத்தில் அதிக கவனமும் எச்சரிக்கையும் தேவை. தொல்லைகள் குறைவாகவும் நீங்கள் எதிர்பார்க்கும் நன்மைகள் அதிகமாகவும் தென்படும். இருந்தாலும் நீங்கள் எதிர்பார்த்த வரவுகள் குறைவதாலும் செலவீனங்கள் அதிகரிப்பதாலும் வரவு செலவுகளை நிர்வகிப்பதில் சற்று சிக்கல் ஏற்படலாம். உத்தியோகஸ்தர்கள் இடமாற்றம், பதவி உயர்வு போன்ற நன்மைகளை பெற வாய்ப்புண்டு. பழைய சிறு சிறு கடன்கள் சற்று தொல்லை தரக்கூடும். ஆனாலும் உங்களது வரவு செலவு திறமையால் சாமர்த்தியமாக சமாளிக்கப்படும். கிரெடிட் கார்டு உபயோகிப்போர் சற்று இன்று கவனமாக செலவீனங்களை கையாள்வது அவசியம். நீங்கள் எதிர்பாராமல் ஒரு எலக்ட்ரானிக் குட்ஸோ இல்லை வேறு பொருளோ அவசரப்பட்டு வாங்காதீங்க. உங்கள் கிரெடிட் கார்டுக்கு பின்னால் செலவுகள் வரும்னு அர்த்தம். வியாபாரிகள் எதிர்பார்த்த லாபத்தை பெற முடியும். சேமிப்பு பெருகும். பெண்களுக்கு குடும்பத்தில் உற்சாகமும் விலகிச் சென்ற உறவுகள் தேடி வரக்கூடும். அன்பு தொல்லைகளால் செலவினங்கள் ஏற்படலாம். சிலருக்கு அரசாங்கத்தின் மூலம் சிறு சிறு தொல்லைகள் தலை காட்டலாம்.
ரிஷபராசி அன்பர்களே, Krittika ரெண்டு மூணு நான்கு பாதங்கள், Rohini நட்சத்திரம், Mrighasira ஒன்று இரண்டு பாதங்கள். உங்களுக்கு இன்று சில விஷயங்களில் நன்மை தரக்கூடிய சூழ்நிலை தென்படுகிறது. மனைவி வழி சொந்தங்களால் எதிர்பாராத நன்மைகளும் உதவிகளும் பெறக்கூடிய சாத்தியம் உள்ளது. ஒரு சிறிய தொகை எதிர்பாராமல் தேடி வரும். அது நீங்கள் கொடுத்த கடனாக இருக்கலாம், இல்லை வேறு விதமான அன்பளிப்பாக இருக்கலாம், இல்லை பெரியோரோட ஆசையோடு வரக்கூடியதாக இருக்கலாம். நீண்ட காலமாக தொல்லை தந்து வந்த ஒருவர் விலகிச் செல்லக்கூடும். இப்போ நீங்கள் ஒரு வீட்டில் குடுத்தனம் இருக்கீங்கன்னா அந்த இன்னொரு குடுத்தனக்கார ஆளாக இருக்கலாம், இல்லை உங்களோட பக்கத்து வீட்டுக்காராக இருக்கலாம், உங்கள் கலீக்காக இருக்கலாம், உத்தியோகம் பண்ணுற இடத்துல இருக்கலாம். ரொம்ப நாளாக தொல்லை தந்த ஒருத்தர் இன்றைக்கி விலகி போகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. உத்தியோகஸ்தர்கள் வந்து தங்கள் மேலதிகாரியிடம் சில விஷயங்களை விட்டு கொடுத்தோ இல்லை பொறுமையாகவோ நடந்துக்கணும். அது மாதிரி நடந்துன்னா சங்கடங்களில் இருந்து தப்பிக்க வாய்ப்பு உண்டு. அப்படி இல்லைன்னா எதிர்பாராத சங்கடங்கள் வரும்னு அர்த்தம். பண வரவுகள் இருந்தாலும் செலவினங்களும் அதுக்கு ஏற்றபடி அமையும். இன்றைக்கி ஒரு பத்தாயிரம் ரூபா வரும், ஆனால் அதுக்கு எதிர்பாராத செலவும் இருக்குன்னு அர்த்தம். வியாபாரிகளுக்கு சுமாரான லாபம் பெறக்கூடும். நீங்கள் வியாபாரம் அதிகமாக நடக்கும், ஆனால் வரக்கூடிய பெனிஃபிட்ஸ் வருமான லாபம் வந்து குறைவாக இருக்கும். வாடிக்கையாளரிடம் சுமூகமாக நடந்து கொள்வது நல்லது. இன்றைக்கி கொஞ்சம் உங்களுக்கு டென்ஷன் இருக்கும், பரபரப்பு இருக்கும். அதனால் கூடுமானவரை டென்ஷனை அவாய்ட் பண்ணி வரக்கூடிய வாடிக்கையாளர்கிட்ட கொஞ்சம் சுமூகமாக நடந்துக்கிறது நல்லது. பொருள்களோட விலை வந்து ஏற்ற இறக்கமாக இருக்கும். குறிப்பாக தங்க வியாபாரம் பண்ணுறவா, குறிப்பிட்ட சில பொருட்கள் வாங்கி வைக்கக்கூடியவர்களுக்கு இந்த ஏற்ற இறக்கத்தை பார்த்து வியாபாரம் பண்ணுறது அவசியம். அதனால் வியாபாரத்தில் அதிக கவனம் செலுத்தணும். குடும்பத்தில் கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும். மனைவி வழியில் சிறிய ஆதாயமும் தேடி வரும். சில விஷயங்களை விட்டு கொடுத்து நடப்பது நல்லது. பெண்களுக்கு இதுவரை இருந்த சங்கடம் விலகி மன அமைதி பெற வாய்ப்புண்டு. குழந்தைகளுக்கு புதிய துணிமணி வாங்கும் சந்தர்ப்பங்கள் ஏற்படும். மிதுனராசி அன்பர்களே, Mrighasira மூன்று நான்கு பாதம், திருவாதிரை, Punarvasu ஒன்று ரெண்டு மூன்று பாதங்கள். இந்த மிதுனராசியில் பிறந்தவர்களுக்கு இன்றைக்கி சில சில சங்கடம் வரா மாதிரி இருந்தாலும் பெரிய தொல்லைகள் எதுவும் ஏற்படாது. ஆனால் எல்லா விஷயங்கள்லையும் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருக்கிறது நல்லது. அது எலக்ட்ரிக்கலாக இருக்கட்டும், எலக்ட்ரானிக் பொருளை கையாளுறதா இருக்கட்டும், வாகனத்தில் போகிறதா இருக்கட்டும், பணம் கொடுக்கல் வாங்கலாக இருக்கட்டும், கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். நிலம், மன மனை, பூமி சம்பந்தமான விஷயங்களில் அவசரப்பட்டு வார்த்தைகளை விட வேண்டாம். உத்தியோகஸ்தர்களுக்கு வேலை பளு அதிகரிக்கும். இருந்தாலும் மேலதிகாரிகளின் ஆதரவு உண்டு. சிலருக்கு வேலை நிமித்தமாக வெளியூர் பயணம் செல்லும்படியான சூழ்நிலை வரலாம். பண விஷயங்களில் சற்று கூடுதல் கவனம் தேவை. வியாபாரிகள் அதிக கொள்முதல் செய்து பொருட்களை தேக்கி வைப்பது கூடாது. வியாபாரத்தில் ஓரளவு கணிசமான லாபம் வரும். குடும்பத்தில் கணவன் மனைவி அன்புக்கு குறைவு இருக்காது. வெளியூரிலிருந்து வரும் சுப செய்தி மகிழ்ச்சியை தரும். குழந்தைகளுக்கு எதிர்பார்த்த விஷயங்களில் நன்மை உண்டு. வெளியூர் பயணங்கள் சிலருக்கு எதிர்பாராமல் நேரலாம். சிலர் இடம் விட்டு இடம் புதிய வீடு மாற வேண்டிய நிர்பந்தம் உண்டாகும். கடகராசி அன்பர்களே, Punarvasu நாலாவது பாதம் பூசம் ஆயில்யம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்த கடகராசி அன்பர்களுக்கு இன்று எதிர்பாராத சிறு சிறு தொல்லைகள் தேடி வரும். பூமி, நிலம், மனை விஷயங்களில் குடுக்கல் வாங்கல்ல அக்ரிமெண்ட் போடுறதுல மிகுந்த கவனத்தோடு இருங்க. வார்த்தைகளை அவசரப்பட்டு விட வேண்டாம். ஜாமீன் கையெழுத்து போடுறதையும் கூடுமானவரை தவிர்க்கிறது நல்லது. உத்தியோகஸ்தர்களுக்கு எதிர்பாராத பதவி மாற்றம், உத்தியோக உயர்வு ஏற்படும். இருந்தாலும் வேலையில் கடுமையான முயற்சிகள் தேவைப்படும். மேலதிகாரிகளை அனுசரித்து செல்வதால் மன உளைச்சலை தவிர்க்கலாம். தொழிலாளர்கள் பணியில் உற்சாகம் இருக்குமாயினும் சிறு சிறு தொல்லைகளுக்கு ஆளாக நேரலாம். சிலர் தங்கள் குடும்ப செலவுகளுக்காக கடன் வாங்க நேரும். பெண்கள் அக்கம் பக்கம் அயலாரிடம் சில விஷயங்களில் சுமூகமான உறவை பேணுவது நல்லது. வீண் வம்பு, தேவையற்ற வாக்குவாதங்கள் தேடி வரக்கூடும். குடும்பத்தில் கணவன் மனைவி உறவுகள் வழக்கம் போல் இருக்கும். இருந்தாலும் சிறு சிறு சலசலப்பு ஏற்பட்டு மறையலாம். குழந்தைகளின் நலனில் இன்று அக்கறை தேவை. சிம்மராசி அன்பர்களே, மகம் பூரம் உத்தரம் முதல் பாதத்தில் பிறந்த சிம்மராசி அன்பர்களே, சில விஷயங்கள் உங்களுக்கு நன்மை தரக்கூடிய சூழ்நிலையே தென்படுகிறது. குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அமைதியும் நிலவும். சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். திடீர் தன வரவுகள் உண்டு. உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு, இடமாற்றம் போன்ற நற்பலன்கள் ஏற்பட்டாலும் அலுவலகத்தில் பரபரப்புகளை சமாளிக்க வேண்டி வரும். நண்பர்களிடமும் மேலதிகாரியிடமும் வார்த்தைகளில் நிதானமாக நடந்து கொள்ளுங்கள். பெண்கள் விலையுயர்ந்த பொருட்களை கவனமாக க கையாள்வது அவசியம். வியாபாரிகளுக்கு அதிக லாபம் பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு. அழகு சாதன பொருள் விற்போர், எலக்ட்ரானிக் எலக்ட்ரிக்கல் பொருள் விற்போருக்கு ஓரளவு சூழ்நிலைகள் சுமூகமாக காணப்படும். அழுகக்கூடிய பொருள் விற்போர், மளிகை கடை நடத்துவோர் சற்று வியாபாரத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. குடும்பத்தில் அமைதியான போக்கு இருக்கும். வேலைக்கு செல்லும் பெண்கள் சக ஊழியரிடம் வார்த்தைகளை கவனமாக கையாள்வது அவசியம். குடும்பத்தில் புதிய பொருள் வாங்க நேரும். சுப நிகழ்ச்சியில் பங்கு கொள்ளவும் சாத்தியம் உண்டு. அது பிறந்த நாளோ சீமந்தமோ அல்லது பூச்சூட்டலோ விவாக சம்பந்தமான விஷயங்களாவோ இருக்க வாய்ப்புண்டு. சிலர் குலதெய்வ கோயிலுக்கு செல்ல திட்டமிடக்கூடும்.
கன்னிராசி அன்பர்களே, உத்தரம் இரண்டு மூன்று நான்கு Hasta நட்சத்திரம் Chitra நட்சத்திரம் ஒன்று இரண்டு பாதங்களில் பிறந்த கன்னிராசி அன்பர்களே, குடும்பத்தில் சந்தோஷம் நிலவினாலும் அவ்வப்போது சிறு சிறு தொல்லைகள் ஏற்படும். அதலால் கவனம் தேவை. உஷ்ணம் சம்பந்தமான நோய்கள் வந்து பின் சரியாகும். சிலருக்கு வெளியூர் பயணங்கள் திடீரென்று ஏற்படும். உத்தியோகஸ்தர்கள் அலுவலக நிமித்தமாக வெளியூர் செல்ல நேரலாம். உஷ்ண சம்பந்தமான நோய்கள் தொல்லைகள் சிறு சிறு மன வருத்தங்களை கொடுக்கும். மருத்துவ செலவு உண்டு. நண்பரிடம் சில விஷயங்களை இன்று பேசாமல் இருப்பது நல்லது. வியாபாரிகள் விலை ஏற்ற இறக்கங்களை கவனித்து வந்தால் அதிக லாபம் பெற வாய்ப்பு வரும். பொருட்களை அதிகம் சேமிக்காமல் இருப்பது என்று நல்லது. குடும்பத்தில் கணவன் மனைவி ஒற்றுமை இருந்தாலும் சலசலப்புக்கு பஞ்சம் இராது. வரவு செலவுகள் சுமாராக இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த உறவினர் தேடி வரக்கூடும். வேலைக்கு செல்லும் பெண்கள் செல்போன், வாகனங்கள் போன்றவற்றை கவனமாக கையாள்வது என்று அவசியம். ராசிக்கான பலன்களை பார்த்தோம். ராசி யோகராசி நிகழ்ச்சியில் நாளை மீண்டும் சந்திக்கலாம். மங்களானி பவந்து.
நன்றி சுவாமிஜி. குரு கணபதி சேனல் வழங்கும் ராசி யோகராசி என்ற நிகழ்ச்சியில் பனிரெண்டு ராசிகளுக்கான பலன்களை பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திக்கலாம். வணக்கம்.